அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரஷ்யா அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கொடுத்துட்டே இருக்காங்க. நேற்று தான் பிரிவின்சிக் மிசைல்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது, கண்ணுக்கே தெரியாத அணு ஆயுதம், உலகத்தில் நாங்கள் ரீச் பண்ணாத இடமே இல்லைன்னு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாங்க. திடீர்னு இன்றைக்கி Poseidon's மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டு எங்கே உங்களுக்கு சுனாமி ஏற்படும், எங்கே வேணும், முடிச்சோட்டமா கதையே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன ஆச்சு ரஷ்யாவுக்கு? அடுத்தடுத்த மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு, எல்லாத்துக்கும் நாங்கள் தயார்ன்ற மாதிரி சொல்ல வராங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளை பார்த்துட்டு மனுஷன் அங்கே வந்து சவுத் கொரியாவில் பிரித்து மேய்ஞ்சிருக்கிறார். யாருங்க? ட்ரம்ப் அவர்கள். நாட்டாமல் இன்றைக்கெல்லாம் வேறு லெவலு என்ஜாய் பண்ண போகலாம் வாங்க. சரியான வீடியோ இன்றைக்கெல்லாம். அங்கே சவுத் கொரியாவில் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அடுத்தடுத்து அப்புறம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நிகழ்வுகள், அப்புறம் ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். எல்லாமே அதிர்ச்சி தகவலும் உங்களுக்கு காத்துட்ருக்கு, இன்ப அதிர்ச்சியும் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதனால் வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு போகலாம். இப்போ நம்ம நேராக காலடி வைக்கிற இடம் எங்கே தெரியுமா? ஃபஸ்ட்டு சவுத் கொரியா, அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த உலகத்தில் பயப்படுற ஆயுதம் எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம சவுத் கொரியா போய் பார்த்துடலாம். வாங்க, தயாராக இருங்க. ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலோசனை கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணம் எப்போ ஆரம்பித்தார்? நேராக அங்கே மலேசியா வந்து ஏசியன் சம்மிட்டுக்கு ஆரம்பித்தார். மனசை மலேசியாவில் போயிட்டு ஏசியன் சம்மிட்டில் ஒரு வார்த்தை சொன்னார். வந்த 8 மாதத்துக்குள்ளே 8 போரை நிறுத்திட்டேன், நான் நிறுத்தாத போரே கிடையாது. பாருங்கள், தாய்லாந்து கம்போடியா சும்மா எப்போ பார்த்தாலும் முடியை பிடிச்சி இழுத்துட்டு சண்டை போட்டு கிடந்தாங்க. வழிவிடே போட்டு சைனே அப்படின்னு போட்டு போயிட்டாங்க. நான் நிறுத்தாத போரே இல்லை. இந்தியா பாகிஸ்தான்லாம் ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அணுகுண்டு பாய்ஸ் வந்து அணுகுண்டு போட்டிருப்பாங்க, நான் கடிக்கும் போது அப்படியே இப்படி திருப்பி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரா. சரி, மனசும் வழக்கமாக சொல்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணார், அங்கேருந்து விறு விறு கிளம்பி ஜப்பானுக்கு போனார். ஜப்பானில் போய் டக்காஜி அவர்களை பார்த்துட்டு, உங்களுக்கு தெரியுமா இந்தியா பாகிஸ்தான் போகிற நான் தான் நிறுத்தினேன், இல்லைன்னா பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்கான், இந்த மாதிரி உலகத்தில் எல்லா போரையும் நான் தான் நிறுத்துறேன்னாரா. சரி ரைட்டு சொல்லிட்டாரா. இப்போ அடுத்த நேரம் அங்கேருந்து கிளம்பி எங்கே வர்றாரு? சவுத் கொரியா வந்துட்டார். சரி, சவுத் கொரியா வந்து இந்த சம்பவம் தாங்க இது அப்படியே நான் முழுமையாக அழகாக விவரிக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதாவது மோடி அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, அருமையான ஃப்ரெண்டு. கொஞ்சம் கொஞ்சம் டஃபஸ்ட்டு கை தான், ஆனால் நல்ல ஒரு மனுஷர் அவர். மோடி எந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரெண்டோ லைக் ஆசிப் முனீர் அவர்களும் அதே ஆசிப் முனீர் ஷபாக் ஷெரீப் அவர்களும் சேம் தான். ரெண்டு பேரும் நான் ஒரே தட்டில் தான் பார்க்குறேன், ஒரே மாதிரி ஃப்ரெண்டு தான். ஆசிப் முனீர் அவர்கள்கிட்ட கேட்டேன் நான், ஏன் ஓய் எதுக்காக உனக்கு மார்ஷல்ன்ற பட்டம் அப்படின்னு அவர் சொன்னாராம். Is great fighter அப்படின்னா கொஞ்ச நேரம் பார்த்தா ஷார்ட்ஸு போட்டு சண்டைக்கே போயிருப்பாராட்டு, அந்தளவுக்கு ஈஸியாக கிரேட் ஃபைட்டர் அப்படின்னோடனே சரி ஓகே. அப்புறம் வாட்ச் பண்ணாராம், நிறைய ரீட் பண்ணாராம் பேப்பர்லாம். 7 புதிய விமானங்கள், போர் விமானங்கள் புதுசு அப்படியே தொடச்சி எடுத்துகிட்டு வராங்க, சுட்டு வீழ்த்துறாங்க, தொடச்சி எடுத்துகிட்டு வராங்க, சுட்டு வீழ்த்துறாங்க.
7 விமானங்கள் சுட்டு வீழ்த்துனதுக்கப்புறம் டைரெக்டாக இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மோடி அவர்களுக்கு கால் பண்ணேன். மோடி, நீங்கள் போகிற நிறுத்துனீங்களா அப்படின்னு கேட்டேன். ஐ, நாங்களால் நிறுத்த முடியாதுன்ட்டார் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நான் சொன்னேன், we cannot make a deal with you, அவ்வளோதான், நான் உங்ககிட்ட டீல் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொன்ன Modi no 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 அப்படின்னு. இந்த ஆக்சன் தான் ரொம்ப முக்கியம். மோடி ஃபோன், நாங்கள் இந்தியா பிரதமர் மோடியா, சரி ஓகே, நான் வந்து உங்ககிட்ட டீல் ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னோடனே அப்படியே ட்ரம்ப் இவர் ட்ரம்ப் பண்ணி வருது பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஷாக் ஐயோ ஓய் நோ நோ அப்படின்னோடனே, அப்படின்னா நீ உடனே போர் நிறுத்து, எல்லாம் 250%ல் 450% வரி போட்டுமா அப்படின்னு ஒரே ஒரு மிரட்டல் தான். இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, வழிக்கு வந்துட்டாங்க. அப்படியே அந்த பக்கம் போனேன், ஆசிப் முனீர் அவர்கள்கிட்ட பேசினேன். ஆசிப் முனீர், இந்தியா வந்து நல்லவங்க தான், யாரையும் அவங்க அடிக்கணும்லாம் எண்ணெல்லாம் கிடையாது. அதுவும் மோடி வந்து ஒரு நைசஸ்ட் லுக்கிங் காய், ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனிதர் அவர். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அவர் வந்து கில்லர் கிடையாது, கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருப்பார், அதனால் போங்க பேசுங்க முடிங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஜஸ்ட் மிஸ்ஸு, அணுகுண்டு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. Let's make a deal அப்படின்னாரு. சரி ஓகே தலைவா, யார் தலைவா நீ? இப்போ எங்க இருக்கிற சின்ன குழந்தைகளை கூட மனப்பாடம் பண்ணி வைக்கிறேன். இதுக்கப்புறம் இங்கே சிலபஸ் பேட்டர்னில் நீங்கள் சேர்க்காத குறை தான். இனி வருகின்ற காலகட்டங்களில் அமெரிக்கா அவங்களோட சிலபஸ் பேட்டர்னில் சேர்த்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போர் விவகாரத்துக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இதை எங்கெல்லாம் மைக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் இதை பற்றி பேசிட்டே இருக்கிறார். ஐயோ தெய்வமே, இப்போ என்ன தெரியுமா, இப்போ எங்கள் பிஜேபிக்கு வந்து தலையை சுழிஞ்சிட்டு இருப்பாங்க, ஐயோ யார் யார் நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியல, உலகத்தில் யாருனாலும் சமாளிச்சிடலாம், எந்த மனுஷனும் நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் சொல்கிறாங்க எல்லாரும், வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அதனால் ஒரு உண்மையை தான் சொல்கிறாரு அப்படின்றாங்க. அந்த உண்மையை தான் சொல்கிறாருன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று. இவர் என்ன பண்ணார், அங்கே ஜப்பானுக்கு போயிட்டு அவ்வளோதான் பெரிய சைனு, அதுவும் குறிப்பாக டொயோட்டா நிறுவனம், டொயோட்டா நிறுவனம் வந்து 10 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அமெரிக்காவில் பண்ணுறாங்கன்னு ஒத்துக்கிட்டாருன்னு அவர் வாயால் தான் சொன்னார். அவர் சொல்லி இங்கே சவுத் கொரியாவுக்கு வராரு. உடனே அங்கே ஜப்பான்லேருந்து டொயோட்டான்னு சொன்னாங்க, அது பொய், நாங்கள் அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டே போடல அப்படின்ட்டாரு. நான் ஓ என்ன சொல்கிறீங்க, பொய் சொல்லாத மனிதர் அவர். அந்த உலகத்தில் பொய்னா என்னன்னு தெரியாது. ஒரு தடவை அவங்க பேரன் வந்து அவர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டார். அப்போ அவங்க பேத்தியை வந்து கேட்குறாங்க, எங்கே தாத்தான்னு. அவர் கரெக்டாக காட்டிட்டார். அப்போ அந்த பேரன் வந்து கேட்குறாரு ட்ரம்ப்புக்கிட்ட, தாத்தா ஏன் என்னை வந்து காட்டி கொடுத்தீங்க, நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்னல அப்படின்னோடனே அவருக்கு தெரியும். அவர் சொன்னாராம், எனக்கு பொய் சொல்ல தெரியாதுப்பா. அந்த அளவுக்கு, அதாவது நீங்கள் அந்த சீரியஸ்னஸை உள்வாங்கிக்கணும், அந்த அளவுக்கு ஒரு பொய் சொல்லாத மனிதரா அப்படின்னு அவர் மீதா நீங்கள் டொயோட்டோ நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்துறீங்க. நல்லா பாருங்க, ஏதாவது நீங்கள் மறந்துருக்க போறீங்க. அவர் வந்து 10 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் கூடிய சைடில் வரப்போகுதுன்றாங்க, நீங்கள் இல்லை இல்லைன்றீங்க. ஒரு கரடி வந்து தப்பிச்சிருச்சுங்க, ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஜப்பானுக்குள்ளாருங்க.
கரெக்டாக பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள் அங்கிருந்து கிளம்பி இங்கே சவுத் கொரியா வரும்போது தான் ஒரு கரடி பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 மக்களை கொன்று இருக்குது, பெரிய அளவு கொன்று இருக்குது. ஏன்னா அங்கே அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸ்லாம் சாதாரண ஆள் கிடையாது, யாருன்னா பக்கம் வந்து பொசிக்கிடுவாங்க. அவர் சொன்னாரா இல்லையா, உலகத்திலே ஒரு டஃப்பான கை எங்கள் கை தான், பக்கத்தில் யாராலையும் நெருங்க முடியாதுன்னாங்க. ஒருவேளை அந்த கரடியே போயிருந்தா கூட பொசிங்கிருப்பார், தப்பிச்சிருச்சு இந்த கரடி. அதனால் பார்க்கலாம் இப்போ ஜப்பான் வந்து பிடிக்கிறதா இல்லை மறுபடியும் ட்ரம்ப்பை கூப்பிட போகிறாங்களான்னு தெரியல. இந்த சம்பவம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்த இன்னொரு சம்பவம் ஒன்று சொல்லிடுறேன். குறிப்பாக நம்ம ரஷ்யாவை பற்றி பேச போகிறதுக்கு முன்பு பிரஜிட்டி அவர்கள் பாட்டியும் பேரனும் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க. எனக்கும் கொஞ்சம் மன உளைச்சலாக தான் இருக்குது இதை பற்றி. பாவம், இப்படி உலகத்தில் எந்த பாட்டிக்குனாலும் பாருங்கள், தனது இன்னுயிரை தியாகம் செய்வதற்கான கடைசி நாட்களில் கூட இப்படி மக்கள் கொடுமைப்படுத்துகிறாங்களே. அவர் தொடர்ந்து யாருங்க, பிரான்ஸினுடைய ஃபர்ஸ்ட் லேடியை சொல்கிறேன் நான், பிரஜிட்டி அவர்களை சொல்கிறேன் நான், மேக்ரான் அவர்களுடைய பாட்டி இல்லை மனைவி, இவங்கள ஆணுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த பிரெஜிட்டியோட பொண்ணுங்க இருக்காங்க, பொண்ணுங்க பசங்க எல்லாமே மேக்ரனோட வயசு அதிகம், 4 வயசு 5 வயசு 6 வயசு அதிகம். அந்த பிரெஜிட்டியோட பசங்க மேக்ரனோட பசங்க மேக்ரனோட வயசு அதிகம். ஆனால் இவங்கெல்லாம் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களாம், வெளியில் போக முடியலையாம், இப்படி வந்து நம்ம அம்மாவை ஆணுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப யாருமே வீட்டு விட்டு வெளியே வரலையாம். பிரெஜிட்டி அவர்கள் ஒரு 3 நாளாகவே எதுவுமே சாப்பிடாம இருக்காங்களாம், எந்த மீட்டிங்கும் அவாய்ட் பண்ண டோட்டலாக என்னை கூப்பிடாதீங்க அப்படின்றாங்களாம். அதாவது இந்த படையப்பா படத்தில் நீலாம்பரி வந்து ஒரு கதவை சாத்திக்கிட்டு இருட்டிலே உட்காந்து சாப்பாடை மட்டும் இப்படி தள்ளி விட்டா இப்படியே இருப்பாங்களா, அந்த மாதிரி இந்த பிரெஜிட்டி பாட்டியும் இப்படி சேரில் ஆடிக்கிட்டு என்னையானுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்களாம். அதனால் மேக்ரான் அவர்களும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாராம். எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, அதனால் நீங்களும் அந்த வருத்தத்தை பங்கு பெறுங்க. நம்ம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். குறிப்பாக ரஷ்யா வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம், இது வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்பே. Poseidon P8ன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறீங்கள இந்த அனிமேஷன் வீடியோ. இந்த Poseidon P8 drone வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா 100 மெகாடன் வேர் அவுட், அதாவது 100 மெகாடன் அளவுக்கு உள்ள அணு ஆயுதத்தை நீருக்கு அடியில் வெடிக்க வச்சாங்கன்னா சுமார் 1600 அடிக்கு உயர்ந்து டீ சுனாமி, அதில் இருக்கக்கூடிய ரேடியோ ஆக்டிவ் வந்து கடல் மேலே பரப்பி பெரிய அளவுக்கு சுனாமி அளவுக்கு எழுப்ப முடியும் அப்படின்றாங்க. எதையாவது ஒரு நகரத்தை அழிக்கணும், ஒரு நாட்டையே முடிக்கணும் அப்படின்னா ஒரு செகண்ட் போதுமா. இந்த P8 Poseidon இந்த நீர்மூழ்கிலே போயிட்டேன், கடலுக்கு அடியிலே போயிட்டு அடிச்சவனா முடைச்சடவோன்றாங்க. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்பயே யூகே வந்து சவால் விட்டாங்க. மறுபடியும் இந்த தடவை வந்து டெஸ்டிங் எடுத்துக்கிட்டாங்க கொஞ்சம். ஸோ அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னலை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரஷ்யா வந்து பொய்லாம் சொல்ல, பிரிவென்சிக் மிசைல்ஸ் வந்து நிச்சயமாக யாராலையும் ட்ரேஸ் பண்ண முடியாத ஒரு ஆயுதமாக இருக்குது. இது அவங்களுடைய நீண்ட கால உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கலாம். இது வரைக்கும் ட்ரேஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி அணு ஆயுத தாக்குதலுக்கு வந்து அமெரிக்கா வந்து பெருசாக அவங்க இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கறதில்ல. ஏன்னா அந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம். அதனால் அவங்க இந்த மாதிரி அணு ஆயுதத்தை வச்சு டிசைன் டிசைனாக மிரட்டணும்னு அமெரிக்காவுக்கு இல்லை. ஆனால் ரஷ்யா வந்து தொடர்ந்து ஒரு 70-80 காலமாக இதை வந்து பெரிய அளவுக்கு வளர்த்திட்டு இருக்காங்க. அது வந்து உண்மைதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு புதிய அறிவிப்பு வந்து அது நேட்டோ நாடுகளுக்கு விடப்பட்ட எச்சரிக்கையாக கூட பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நேட்டோ நாடுகளுடைய எல்லை பகுதியில், அதாவது ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ரொமானியா பக்கமும் மற்ற பக்கத்துலேயும் வந்து ஒரு 1000 வீரர்கள் வந்து அமெரிக்கா திரும்பி வர சொல்லிட்டாங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் நாட்டில் கொஞ்சம் இஷ்யூ இருக்குது, அங்கே ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக நாங்கள் வேட்டையாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அதனால் நாங்கள் கொஞ்சம் வர சொல்கிறோம் அப்படின்னோடனே ரொமானியா அன்றைக்கி உறுதி பண்ணிட்டாங்க. ஏன்னா மனுஷன் இப்போ தான் போய் போலந்தில் போயிட்டு பெரிய அக்ரிமெண்ட்லாம் கூப்பிட்டு வந்தா பரவாயில்லப்பா உங்களுக்கு எவ்வளோ வீரர்கள் வேணும், அவங்க ஒரு 1000மோ 2000மோ கேட்க நான் சாப்பிடு, 3000 கூட சாப்பிடுன்ட்டார். ஏன்னா வெள்ளைக்காரங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ போலந்துக்கு இப்போ வீரர்கள் அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் 1000 வீரர்கள் வந்து நாங்கள் திருப்பி வாங்கினது உண்மைதான். ஏன்னா நேட்டோ நாடுகள் பாதுகாக்கட்டும், ஏன் எங்கள் வீரர்கள் மட்டும் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து முன்வைக்கிறார். பார்க்கலாம். நான் ரஷ்யா கிட்ட ஒன்றே ஒன்று தான் நான் ரெக்வஸ்ட் வைக்கிறது என்னென்னா, பெல்ஜியத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ரஷ்யா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அவங்க வந்து மற்ற நாடுகள் மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அவர் சொல்லும் போதே எனக்கே கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி வேர்த்திருச்சு, ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. நீங்கள் தாங்குவீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பெல்ஜியத்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சப்போஸ் ரஷ்யா வந்து நேட்டோ நாடுகளை ஒரு சின்னதாக அப்படி லைட்டாக அப்படி அட்டாக் பண்ணிட்டாங்கனாவே நீங்கள் மாஸ்கோ வந்து வரைபடத்தில் வைப்பிடு, அவ்வளோதான், அப்படி எல்லாம் போயிடும். நம்ம தேடணும் போய் எங்கே இங்கே வரைபடத்தில் இருந்துச்சே காணுமே அப்படின்னு தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமா, கொஞ்சம் நாங்களாம் யாருன்னெலாம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு பெல்ஜியத்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ரொம்ப தீவிரமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க மனைவி தான், ஏங்க எந்திரிங்க, காஃபி காலையில் நேரத்தில் என்ன உங்களுக்கு பகல் என்ன என்ன கனவுன்னு சொல்லிட்டு காஃபி கொடுத்து வைப்பாங்க போல். அதுக்காக கனவுலாம் இல்லைங்க, நிஜம்தான். நிஜமாவே ரஷ்யாவை மிக பயங்கரமாக மிரட்டி இருக்கிறாரு. என்ன ஆக போதோ தெரியல. அடுத்து லிதுவேனியா, அவங்க வேறு. லிதுவேனியா லேட்வியாலாம் எங்கள் கிட்ட இருக்கிற 1000 வீரர்கள் அனுப்புனாவே போதும் முடிச்சிருவோன்றாங்க. அதனால் கொஞ்சம் ரஷ்யா கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்கிட்டலாம் நீங்கள் ஏதாவது வச்சுக்காதீங்க. அமெரிக்கா கிட்டலாம் சின்ன சின்ன நாடுகள்கிட்ட கூட மோதுங்க, இவங்க கிட்டலாம் மோதாதீங்கன்னு ஒரு ஃபைனல் ரெக்வஸ்ட் வச்சுட்டு அப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பாகிஸ்தான்கிட்ட போயிடலாம். ஏன்னா நான் இன்னைக்கு காலையில் மற்றொரு உறுதிப்படுத்திய தகவல் சொல்கிறாங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு 120 மிலிட்டன் குரூப்பு கொஞ்சம் நவீனமாக 6 அட்வான்ஸ்டு லான்ச்சிங் பேட்லேருந்து எல்லாமே இந்தியாவுக்குள்ளே ஊடுருவ வைப்பதற்கான பெரிய திட்டத்தில் இருக்காங்கன்னு தற்போது நான் கேள்விப்பட்டேன். நான் ஜஸ்ட் நோ ஃப்ளாஷ் நியூஸ் வந்து, ஃப்ளாஷ் நியூஸ்லாம் அது நியூஸில் சொல்ல மாட்டாங்க, அரசல் புரசலாக வந்த செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் இந்தியா தொடர்ந்து அடுத்தடுத்து நோட்டம் அனௌன்ஸ் பண்ணி பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான காரணம் என்னென்னா, இந்தியா உணர்ந்துட்டாங்க பெரிய விஷயம் வந்து நடக்க போகிறது. ஒன்று, பங்களாதேஷ் எல்லை பகுதியில் ஊடுருவுறதுக்கு பெரிய திட்டத்தில் இருக்காங்க. கால் ரவிக்குமார் ஆர்கேச்செல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில். ஸோ அதனால தான் இப்போ ஆப்கானிஸ்தான் சரியான முறையில் அங்கே திசை திருப்பினாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஆப்கானிஸ்தானுடைய மினிஸ்டர் போயிட்டு, இன்டீரியர் மினிஸ்டர் போயிட்டு இங்கே பாகிஸ்தான் வந்து தூது ஒன்று அனுப்புனது. அந்த வீடியோ என்ன மாதிரிலாம் ஓட்டுறாங்க பாருங்கள். போயிட்டு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி காலில் விழுந்து கடைசியில் அவர்கிட்ட இருக்கிற பேனாவை தான் இவங்க ஆட்டையை போட்டு வந்தாங்க. அவர்கிட்ட இருக்கிற பேனாவை கூட விட்டு வைக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி வந்து கெஞ்சிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் இன்று முதல் முறையாக இந்த ஸ்டேட்மெண்ட்டு பார்க்குறேன் ரஷ்யா கிட்ட இருந்து. குறிப்பாக ரஷ்யா என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அமைதிக்கு சீர்குலைக்கிற மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு உறுதுணையாக இருப்போம், எந்த விதமான உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்ன்றாங்க. சரி, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும், ஐ மீன் அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு நினச்சேன்னா, இன்னைக்கு குரம் டிஸ்ட்ரிக்டில் திடீர்னு டிடிபி தெஹ்ரிக்கே தாலிபன்கள் திடீர்னு ஒளிஞ்சிருந்து அடித்த தாக்குதல். இந்த தாக்குதலில் 7 பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக 7ன்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இல்லை இல்லை 2 டசன் ஆஃபீஸர்ன்றாங்க. இவர் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் இவருமே வந்து இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இனி அந்த பகுதியில் வேறு வழியே இல்லை பாகிஸ்தானுக்கு. நீங்கள் இங்கே சம்பவம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே சம்பவம் இருக்குது. சப்போஸ் நீங்கள் இந்தியாவை தொட்டீங்க அப்படின்னா அங்கே நாளாக உடையிறது கன்ஃபார்ம் உறுதி. அங்கே கற்பனை கோடுகளை அழித்து விட்டு பாகிஸ்தானை ஆப்கானிஸ்தான் இணைத்து விடும். ஐ மீன் அணுகுண்டு பாய்ஸை அங்கே வந்து செல்ஃபி பாய்ஸ் இணைத்து விடுவார்கள். ஏன்னா சமீப காலமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அப்படி தான் தோணுது. நம்ம நேற்று ஒரு விவகாரத்தை சொல்லியிருந்தோம். எதில் சொல்லியிருந்தோம்? ரவிக்குமார் ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து மொசாத்துக்கிட்ட ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன், ஏன் அப்படி ராவோட சேர்ந்து நிறைய வேலைகள்லாம் செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், எங்கள் வீரர்கள் தானே, அமைதி படைக்குழுவில் நாங்கள் 20,000 வீரர்கள், மொத்தமாக 20,000 வீரர்கள், அதை எங்கள் வீரர்கள் அனுப்புகிறோம், ஹமாஸும் உங்களுக்கு போடணும் அவ்வளோதானே, ஒன்று நாங்கள் முடிச்சுக்கிறோம் விடுங்க, நாங்கள் ஹமாஸ் இல்லாத ஒரு காசா உருவாக்கி கொடுக்குறோம், நான் உங்களுக்கு என்ன நாங்கள் வேணுமோ செய்கிறோம், எங்களுடைய டீலும் கொஞ்சம் ஏற்படுத்துங்கன்னு பேசுனது உண்மைதான் அப்படின்றாங்க. ஐயா நம்ம சொல்லுங்க ஐயா, பார்த்து முழு சிஏவே மாறி எங்கே கேட்டுட்டு இருக்காங்களான்றதே கொஞ்சம் ஆய்வில் மேற்கொள்ளுங்க. இப்போ தான் நம்ம மறுபடியும் எங்கே போகிறோம், சவுத் கொரியா கிட்ட போயிடலாம். கொஞ்சம் அந்த சொல்ல வேண்டிய தகவலாக சொல்லிட்டேன். சவுத் கொரியா கிட்ட மனுஷன் போயிட்டு இறங்கின உடனே பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது. வரவேற்புக்கு அப்புறம் அவருக்கு உயரிய விருதுகள்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த உயரிய விருதுகள் எல்லாமே, அதுவும் ஒரு கிரீடமே, ஒரு மன்னருக்கு கொடுக்க வேண்டிய கிரீடம் ஃபுல்லாக தங்கத்திலே, 1 கிலோ இருக்கா 2 கிலோ இருக்கான்னு தெரியல, அந்த தங்கத்திலே கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு ரவுண்டாக இதை நான் மாட்டிட்டு போகலாமா வெளியில் அப்படின்னாங்க. மாட்டிக்கலாம் மாட்டிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரிங்கெல்லாம் நான் மாட்டிக்கலான்ற மாதிரி வந்து கேட்டார். அதுக்கப்புறம் சவுத் கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சில பிரச்சனை இருந்தது. அந்த பிரச்சனை எல்லாமே பேசி தீர்த்துக்கிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ என்ன சொல்ல வராரு ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக என்னோடய ட்ரிப்பு ஃபுல்லாக முடிஞ்சதில் நான் இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 22 ட்ரில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ 22 ட்ரில்லியன் போட்டு தள்ளிட்டார் மனசை. 450 பில்லியன் பக்கம் ஜப்பானில் இன்வெஸ்ட்மெண்ட், அங்கே எங்கள் சவுத் கொரியா கிட்ட 350 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் 350ல் 200 பில்லியனுக்கு மேலே இன்ஸ்டால்மெண்ட்டில் பேஸில் வந்து இவங்க பாதி அவங்க பாதி போடுற மாதிரி. அதில் 150 பில்லியன் வந்து ship building and industrial corporation அளவுக்கு கொண்டு வராங்க. அதில் மற்ற ப்ராப்பர்ட்டி மீதியெல்லாம் வந்து கொண்டு வராங்க. அப்புறம் மீதி எல்லாமே மற்ற அதாவது ஆயுதங்கள் தயாரிக்கிறது மீதி எல்லாத்துலேயும் நாங்கள் பெரிய அளவுக்கு கொண்டு வரோன்றாங்க. 25% வரி விதிச்சிருந்தார். யாருக்கு? தென்கொரியாவுக்கு. இப்போ அது 15% குறைச்சிக்கிட்டார். நீங்களாம் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, உங்களுக்கு போய் நான் 25% விதிச்சேன் பாரு, ச்சே என்ன நான் சொல்லணும், உங்களுக்கு 15% குட் பாய்ஸ் நீங்களான்ட்டாங்க. இன்னும் அங்கே போய் சேரல, அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் தான் என்னன்னு தெரியல, இது வந்து தொடருமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு தென்கொரியானுடைய டீலு, தென்கொரியா டீலை முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு தான் எனக்கு ஒரு மகத்தான நாள். மகத்தான நாள் என்ன, the great leader Xi Jinping அவர்களை வந்து சந்திக்க போகிறேன். அவர்கிட்ட சந்திச்சாதான் அடுத்தது பில்லியன் கணக்கான டீல் வந்து பெருசாக நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் அப்படின்றாங்க. இந்த இடத்துல எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, அவர் சொன்ன உடனே இதே அமெரிக்க பேச்சை கேட்டு தான் தென்கொரியாவில் இருக்கக்கூடிய சிப் எல்லாமே சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாதுன்னு தென்கொரியாவை மிரட்டினாங்க. தென்கொரியா வேறு வழியே இல்லாமல் நிறுத்தினாங்க. ஆனால் தென்கொரியாவுக்கு பில்லியன் கணக்கில் லாஸ் இது மாதிரி சீப்பெல்லாம். அப்போ அமெரிக்கா என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா, வா அந்த லாஸ் எல்லாம் நீ எங்கள் நாட்டில் தயாரி அப்படின்னாங்க. அது இல்லாமல் இந்த தென்கொரியாவுடைய நிறுவனங்கள்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டில் போயிட்டு ப்ரொடக்ஷன் யூனிட். நெதர்லாண்டுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கு? சீனாவுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டணும். ஏன் புரிஞ்சுக்கிட்டணும் அப்படின்னா, இது எல்லாமே அமெரிக்காவை பேச்சை கேட்டு இவங்க அப்படி வந்து முறுக்கி நின்ட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஏற்றுமதி பண்ணால் கூட அது இவங்களுக்கு லாஸ் தான். ஏன்னா அவங்களே ஓன் ப்ரொடக்ஷனுக்கு வந்துட்டாங்க அந்த 2 வருஷத்தில். சரி, அங்கே இவங்களை விட்டாலும் அங்கே ஐரோப்பா வந்து அதுக்கு மேலே இருக்கிறாங்க. அமெரிக்கா பேச்சை கேட்டு ரஷ்யாவையும் ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ சீனாவும் அதுக்கு மேலே இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, இவங்களை பேச்சை கேட்டு ஊர் உலகத்தையே எதிரியாக்கிட்டு, ஆனால் இவர் மட்டும் ஜம்முன்னு எங்கே போய் காலடி வைக்கிறாருங்க? ஹாய் சீனா, வாப்பா நண்பா, வா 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 வா, என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி. இது நான் என்ன நினச்சிக்கிட்டேன், உலக தலைவர்களே பாருங்க, அவங்கவுங்க நாடுக்கு வியாபாரம்னு வரும்போது எல்லாருமே நல்லவர்கள் இல்லையா? இதே பாதையை வந்து மற்ற நாடுகள் வந்து சூஸ் பண்ணாங்கன்னா அது தப்பு. இந்த இடத்துல நாட்டாமனுடைய இது சரியில்லைன்னு நினைக்கிறேன். நல்லா நினைச்சு பாருங்க. நீங்க சொல்ற ஆள் எதிரியா உடனே அந்த நாடுகள் பாவிக்கணும், தடைகளை போடணும், பொருளாதார சீரழிகளை கூட சந்திக்கலாம், பிரச்சனை கிடையாது. உடனே நீங்க போயிட்டு அவங்க கிட்ட பேசுறது எந்த வகையில இது நியாயம்னு எனக்கு தெரியல.
நான் கேட்கக்கூடாது, தென்கொரியா அங்கே கேட்டிருக்கணும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்தந்த நாடுகள் அவங்கவுங்களுடைய பாடு, அது அவங்கவுங்க முடிவெடுக்க வேண்டியதான். ஏன்னா தைவான்லாம் ஒன்று என்ன ஆக போதோ தெரியல. தைவான் தெரியல, மண்டே சொரிஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த ஆளை பேச்சை கேட்டுட்டு ஒட்டுமொத்தமாக தடையை விதிச்சுட்டு நம்ம ஒன்றுமே இல்லாமல் தலைக்கு துண்டு போட்டு உட்காந்துங்கிறோமே, இந்த ஆள் பாட்டுக்கு நேராக போய் சீனாவில் இறங்குறாரு. சீனா ஒன்றே ஒன்று தான் கேட்பாங்க அமெரிக்கா கிட்ட, உங்களுக்கு என்ன டீல் வேணும், நீங்கள் தைவான் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட சீனான்னு சொல்லிட்டீங்கன்னா போதும் உங்களுக்கு எல்லா டீலுன்னுவாங்க. அப்போ இவங்க ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா, இல்லை அது பேச்சுக்கு தானான்னு எனக்கு தெரியல. அது முடிவு அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பிரேசில் கிட்ட வந்து அமெரிக்கா மறைமுகமாக ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஏன்னா பிரேசிலில் வந்து நிறைய ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் இருக்குங்க. அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை வாங்குறதுக்காக தான் இன்றைக்கி செனட் வந்து அவங்க மீது இருக்கக்கூடிய அந்த தடையெல்லாம் நீக்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே ஏசியன் சம்மிட்டில் லூடா சில்வா அவர்கள்கிட்டே வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து கேட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சவுத் கொரியாவில், அதாவது ஐ மீன் தென்கொரியாவில் ரஷ்யானே வருது பாருங்க, அமெரிக்காவுடைய படை வீரர்கள் அங்கே இருக்காங்க. அந்த படை வீரர்களை பார்க்கறதுக்காக பீட்டர் ஹெக்செத் அவர்கள் வார் மினிஸ்டர் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன தெரியல, போன உடனே எல்லாம் ஷேவ் பண்ணாமல் ஒரு மாதிரி எல்லாமே அங்கங்கே எல்லாம் முளைச்சிட்டு இருந்திருக்கு முடி. உடனே கடுப்பாயிட்டான் அவர், என்ன நீங்கள் நான் வந்து பேசும்போது இப்படி எல்லாம் ஷேவெல்லாம் பண்ணாமல் நான் கேன்சல் பண்ணிட்டாராம், டென்ஷன் ஆகி போயிட்டாராம். எல்லாம் ஷேவ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு மாதிரி டென்ஷனாக போயிட்டார். இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருக்குது அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை எல்லாத்தையும் தண்டால் எடுக்க சொல்லாமல் போயிட்டாருன்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் இன்னைக்கு நேட்டோ நாடுகள் வந்து பெரிய ஒரு இஷ்யூங்க. திடீர்னு ரஷ்யானுடைய 220 ஸ்பை பிளான் வந்து பால்டிக் கடல் பகுதியில் அப்படி பறந்துருக்கு. ஆக்சுவலாக அது வந்து சர்வதேச வான்பரப்பில் பறக்குது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சர்வதேச வான்பரப்பில் பறந்துட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் அப்படியே போலந்து நெருங்குற மாதிரி வந்த உடனே போலந்திலிருந்து ஒரு 2 விமானங்கள் போயிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. ஹலோ மைக் டெஸ்டிங், இங்கே என்ன பண்ணுறீங்க, ரேடார்லாம் ஆஃப் பண்ணிட்டு உழவு வேலைகள் பார்க்குறீங்களா, உடனடியாக கிளம்பிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை வந்துடும், ஏகப்பட்டதெல்லாம் சாதாரண ஏரியா கிடையாது, யாருக்கிட்ட வந்து எங்கே சீன்றீங்க அப்படின்னு மைக்கிலே சொன்னது. அவங்க காதே கேட்காத மாதிரி யாரோ கத்திட்டு இருக்கிறாங்க என்னன்னு தெரியலன்ட்டு பறந்துட்டு அதுக்கப்புறம் போயிருக்கிறாங்க. இப்போ போலந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து சாதாரணமாக நம்ம எடுத்துக்கூடாது, இந்த மாதிரி பால்டிக் கடல் பகுதியில் பறந்து பறந்து உழவு வேலை பார்க்குறாங்க. ஏன்னா தொடர்ந்து எங்கள் போலந்துக்குள்ளே வந்து அடுத்தடுத்த ட்ரோன் தாக்குதல் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை பலூன் பறக்கிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட சித்து வேலைகள் ஏற்கனவே சந்தேகமாக இருக்குது. அதனால் நம்ம போட்டுடலாமா 2 குண்டு அப்படின்ற மாதிரி வந்து போலந்து தரப்பில் ரொம்ப சீரியஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் நினச்சேன், இதுக்கு முன்னெல்லாம் வந்து போலந்தினுடைய வான்பரப்பில் பறந்தாதான் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்காங்க, தூங்காமல் இருப்பாங்கன்னு நினச்சேன் நான். இப்போ சர்வதேச வான்பரப்பு பகுதியில் ரஷ்யாவுடைய விமானம் பறந்தால் கூட பிரச்சனை.
அது கூட கேட்டால் பக்கமாக வந்தாங்க, உளவு வேலை பார்த்தாங்கன்றாங்க. இப்போ நான் என்னதான் ஏன் பண்ணுறதுன்ற மாதிரி தான் இப்போ இந்த தரப்பில் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் நம்ம. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அதை தாண்டி ரஷ்யாவை வந்து வீக்னஸ் பண்ணுவதற்காக ட்ரம்ப் வந்து அடுத்த பயணம் எங்கே போகிறாருன்னா Uzbekistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Turkmenistan இங்கே எல்லாத்தையும் போயிட்டு ஆஃபர்ஸ் நம்ம அள்ளி வீச போகிறார். வாங்க நண்பர்களே, உங்களுக்கு என்ன விதமான ஆஃபர் வேணும், உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும், நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் ரஷ்யாவை நம்பி இருக்கக்கூடாது, உடனடியாக அண்ணங்கிட்ட வந்து ஜாயின் பண்ணுங்கள், உங்களை எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவை தனிமைப்படுத்துவதற்கான முயற்சியில் முழுமையாக ஈடுபடுறாங்க அப்படின்றது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே போல் இன்றைக்கி இன்னொரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு வந்து ராய்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிட்டிஷினுடைய நபர், பிரிட்டிஷினுடைய ஃபேமிலி தான் வந்து நிறைய கப்பல்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறாங்களாம். இந்த நிறுவனம் இன்று வரை ரஷ்யாவுக்கான கப்பலுக்கு ஒரு 35 பில்லியன் மதிப்புள்ள ஆயில் பெட்ரோலியம் ப்ராடக்ட் ஏற்றுமதி பண்ணுவதற்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறார் நியூசிலாந்து நிறுவனத்திலிருந்து. அப்புறம் ரஷ்யா இல்லை, ஈரான்ல இருந்து இந்த மாதிரியான பெட்ரோல் ஆயிலெலாம் கொண்டு போகிற, க்ரூட் ஆயில் கொண்டு போகிறதுக்கான கப்பல்களுக்கும் பெரிய அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்கன்னு அமெரிக்கா கிட்ட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா எப்போ பொருளாதார போகிறாங்கன்னு தெரியல. லாவ்ரோ அவர்கள் ஐரோப்பா கிட்ட மறுபடியும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எனக்கும் அமெரிக்காவுக்கும் எனக்கும் ஐரோப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்களாக இருக்கலாம், பழைய நட்புகளை தட்டி எழுப்பலாம், ஒருபோதும் எங்களுக்கு ஐரோப்பாவை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறிதளவு கூட கிடையாது, கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்று உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளார பெரிய தாக்குதல்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து இங்கே கிரீமியா பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து உக்ரைன் முதல் முறையாக ஃப்ளமிங்கோன்னு சொல்லி தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்களை வச்சு நாங்கள் டெஸ்டிங் எடுத்தோன்ற மாதிரி சக்ஸஸ் மாபெரும் வெற்றி முடிஞ்சது. எனக்கு ரஷ்யா வந்து நாங்கள் அடிக்கிற அடியில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்கன்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் சொல்கிறாங்க. வெடிஞ்சா ஏதாவது தெரியும். இதெல்லாம் இரவு நேர வசனங்கள், விடியும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அமெரிக்காவுடைய CIA வந்து மிகப்பெரிய ஒரு பல்ப் வாங்கிட்டாங்க. என்னென்னா வெனிசுலாவில் நான் சொல்கிறேன், நான் வெனிசுலா நிக்கோலோஸ் மதுரோ அவருடைய சீக்ரெட் பைலட், அந்த பைலட்டுக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்திய மதிப்பில் சுமார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 50 கோடி 100 கோடி வாங்கிக்கோ, 100 கோடியாக வாங்கிக்கோ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே அவர் விமானத்துக்குள்ளே வரும்போது அப்படியே அலேக்கா தூக்கி கொண்டு வந்து அமெரிக்காவில் இறக்கிடுங்க, போதும், உங்களுக்கும் இங்கேயே உங்கள் லைஃப்பை செட்டில் பண்ணி விட்டுறோம், நேராக உங்களை முடிச்சிடலாம்னு மாபெரும் திட்டத்தை போட்டிருக்காங்க. அந்த மாபெரும் திட்டத்தில் இவர் வெனிசுலா அதிபர் வந்து நிக்கோலாஸ் மதுரோ அவர்கள் ஃப்ளைட்டில் பறந்துருக்கும் போதே, ஹலோ சிஏவா, நான் தான்பா மதுரா பேசுகிறேன், உங்களோட திட்டங்கள்லாம் ஒருபோதும் நடக்காது, இவங்கெல்லாம் எனக்காக உயிரே கொடுப்பவர்கள், பணத்திற்காக இவர்கள்லாம் விலை போட்டால் போட மாட்டாங்கப்பா, நீங்களும் உங்கள் திட்டத்தை கொஞ்சம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறீங்களாப்பா அப்படின்னு ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறாராம். பாரேன் எப்படிலாம் நடக்குது.
என்னெல்லாம் CIA வந்து திட்டமிட்டிருக்காங்க. நல்ல பிளான் தான் இது, கரெக்டான பிளான் தான். ஒட்டுமொத்தமாக விமானத்தை தூக்குறீங்க, எங்கேயா பறக்கும்போது கொண்டு வந்துங்க அமெரிக்காவில் இறக்கி விட்ருங்க, நாங்கள் பிடிச்சிக்கிறோம். ஏன்னா அமெரிக்கா ஏற்கனவே ஒரு கைது செய்ய வேண்டிய நபர்ன்றாரு. சப்போஸ் அவர் வந்து இறங்கிட்டாருன்னா அப்போ இராணுவமும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க. நல்ல பிளான் தான் போட்டாங்க. பட் கூட இருக்கிற ஆளுங்க வந்து அவருக்கு நல்ல விசுவாசமாக நன்றி உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலுங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கேமரூன் வந்து ஏற்கனவே 92 வயசில் ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து மறுபடியும் அதிபராக 1980 காலகட்டத்தில் வந்து இருக்கிறார். மக்கள் அதனால் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஐ மீன் ஆல்மோஸ்ட் வந்து ஜென்சி போராட்டத்தோட கம்பேர் பண்ணுறாங்க ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கேமரூன் நாட்டில். இன்னொன்று டான்சானியா, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய டான்சானியா நோட் பண்ணிக்கோ, நாளை காலைல டீட்டெயிலாக பேசுகிறேன். ஜென்சி போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெடிந்திருக்கிறது. ஆப்பிரிக்காவில் அடுத்தடுத்த நாடுகளில் ஜென்சி போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது என்பது கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.